எனது சகோதரி சிகண்டி தமது வெற்றிக்காக பெரும் தியாகம் செய்ய துணிந்தாள். அவளுடைய தியாகத்தை உதாசீனம் செய்யும் செயலானது உகந்ததுதானா?
ஆவேசம் வேண்டாம். இந்த எண்ணம் இவர்களின் தவறல்ல. குருதி புனலை பெருக்கெடுக்க வைக்க வேண்டும் என்று மனம் எண்ணலாம். ஆனால் ஹிருதயம் அது கடமை என்னும் எண்ணத்திற்கு அப்பாற்பட்டது. அன்புள்ளம் கொண்டவரை அம்பெய்து கொல்வதற்கு அது எவ்வாறு சம்மதிக்கும்? கோவிந்தரே, தாமே ஒரு நல்வழி காட்ட வேண்டும்.
அதுவே மனித சுபாவத்தின் விசித்திர தன்மை சகி. ஒரு ஊஞ்சலானது ஒரு புறத்தின் உச்சத்தை அடைந்தவுடன் மறுபுறத்தின் பயணத்தினை எவ்வாறு உடனடியாய் துவங்குகிறதோ அதுபோலவே தர்மத்தின் கடமையாற்ற கர்மமே அனைத்தும் என பணியை துவங்க வேண்டும். ஆனால் சிலர் வேதனை கொள்கின்றனர். இந்த குணத்தினை ஒருவரது பலம் என்றும் கூறலாம், அவரது பலகீனம் என்றும் அறியலாம்.